செப்பார் கலைகள் மொழிந்த பொருள் திறங்கள் அனைத்தும் தெரிந்து தெளிந்து இப்பாரிடை நின் புகழ் பாடுகின்ற பெரியரின் மொழிபாட்டு ஒப்பா சிறியேன் புன்மொழி பாட்டலாம் உவந்த உடையானே. அப்பா அரசே இனி சிறிதும் ஆற்ற மாட்டேன் கண்டாயே. செப்பார் கலைகள் மொழிந்த பொருள் திறங்கள் அனைத்தும் தெரிந்து தெளிந்து இப்பாரிடை நின் புகழ் பாடுகின்ற பெரியரின் மொழிபாட்டு ஒப்பா சிறியேன் புன்மொழி பாட்டலாம் உவந்த உடையானே. அப்பா அரசே இனி சிறிதும் ஆற்ற மாட்டேன் கண்டாயே.